நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொன்னோம். இது வந்து பார்ட் 2 பார்ட் 1 ரெண்டையுமே வந்து சேர்த்து போடுறாங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தர்மலிங்கம் இருக்கார்ல, தர்மலிங்கம் வந்து பாரதிக்கு வந்து ஒரு மாப்பிள்ளையை வந்து ரெடி பண்ணி கூட்டு வராரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மேக்ஸிமம் வந்து ஆதியாக தான் இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து நம்ம அழகர் இருக்கார்ல, அழகரும் பாண்டியனும் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் வந்து கேட்குறாரு, அண்ணே நீ வந்து அண்ணி கூட சந்தோஷமாக இருக்கியானே அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சந்தோஷமாக தான் இருக்கேன், ஏன்டா என்னடா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இல்லைண்ணே எனக்கு என்னமோ அப்பா வந்து தப்பாக சொன்னார், உன்னை வந்து அங்கே மதிக்கவே மாட்டேக்காங்க அப்படி இப்படின்னு சொன்னார்னே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைடா, அவர் சொன்னது என்னமோ உண்மைதான். ஃபஸ்ட்டு வந்து என் மேலே ரொம்ப கோபமாக தான் இருந்தாங்க. ஆனால் அதுக்கடுத்து வந்து இப்போ என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, என்னை உள்ளங்கையில் வச்சு தாங்குறாங்க. என் மாமியார் வந்து அவங்களோட மகனை மாதிரி என்னை பார்த்துக்கிறாங்கடா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. சரி வானே உடனே அப்போனா நான் வந்து அந்த வீட்டுக்கு வரணுனே அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் சொல்கிறாங்க. டேய் இப்போ வர வேண்டாம், நீ கொஞ்ச நேரம் கழிச்சு வாடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏண்ணே இப்போ வந்தால் என்ன, உன் கூடயே நான் காரில் வந்துடுறேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் அங்கே வீட்டுக்கு வர எதுவும் வாங்காமல் வெறுங்கையோட வருவ, போய் ஏதாவது வாங்கிட்டு வாடா, அண்ணன் முன்னாடி போகிறேன் நீ பின்னாடி வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிண்ணே நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாண்டியன் வந்து போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம இவர் இருக்கார்ல அழகர் விறுவிறுன்னு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தோடனே லட்சுமி இருக்காங்க. அத்தை எனக்காக ஒன்று செய்யணும், செய்வீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சொல்லுங்கள் மாப்பிள்ள என்னன்னாலும் உங்களுக்காக செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அத்தை, என் தம்பி வந்து ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீட்டுக்கு வரான், அவனுக்கு வந்து டவுட்டாக இருக்குது, நான் வந்து இங்கே சந்தோஷமாக இருக்கனா இல்லைன்னா வந்து கவலையாக இருக்கனான்னு தெரில, நான் சந்தோஷமாக இருந்தால் தான் அவனும் சந்தோஷமாக இருப்பான், அதனால் வந்து எனக்காக இன்னைக்கு கொஞ்சம் மட்டும் என்னை பார்த்துக்கிற மாதிரி நடிங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மருமகனே உங்களை நான் என்ன பார்த்துக்காமையா இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அத்தை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து மட்டும் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிடுவேன், ஆனால் உன் பொண்டாட்டி தான் என்ன செய்வான்னு தெரியலையே மருமகனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் உள்ளே இருந்து வந்து நம்ம ஆண்டாள் வந்து வராங்க. ஏ இங்கே வாடி உன்ட்ட ஒன்று பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பேசணும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என் தம்பி வரான் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். யார் அந்த டோப்பா மாட்டேனா, வரட்டும் அவனை இன்னைக்கு சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கத்த ஆரம்பிச்சிடறாங்க. ஏய் பொருடி நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளு அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் சொல்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை அவன் ரொம்ப நாள் கழித்து நான் அந்த வீட்டில் வந்து சந்தோஷமாக இருக்கனா இல்லைனா எப்படி இருக்கேன்னு பார்க்குறதுக்கு வரான், அவன் முன்னாடி மட்டும் கொஞ்சம் நடிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நடிக்க முடியாது, நான் எதுக்கு நடிக்கணும், நடித்தா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நடித்தா உனக்கு என்ன வேணும் அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் ஒன்று கேட்பேன் அதை செய்யணும் சத்தியம் பண்ணி கொடு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து நம்ம இவங்க கேட்குறாங்க, ஆண்டாள் வந்து கேட்குறாங்க. சரி சத்தியம் பண்ணி கொடுக்குறேன், நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் வந்து சத்தியம் பண்ணி கொடுக்காங்க. சரி என்ன செய்யணும் அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, எனக்கா சரி எனக்கு இப்போ ஒன்றும் செய்ய வேண்டாம், நான் கேட்கும்போது செஞ்சால் போதும், இந்த சத்தியத்தை வந்து நான் பெண்டிங்கில் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறாங்க. டக்குன்னு வந்து பைக் சவுண்டு கேட்குது. ஏய் என் தம்பி வந்துட்டான், நடி நீ வாடி மடியில் படுடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஆண்டாளை வந்து மடியில் அழகர் படுக்க வச்சுக்கிட்டு திராட்சை பழத்தை தூக்கி தூக்கி அவங்க வாய்க்கு நேரம் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை வந்து அவங்க ஒன்று ஒன்றா கடிச்சிக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு அந்த நேரத்தில் வந்து இவங்க வந்து உள்ளே வர மாதிரி தான் காட்டுறாங்க. யார் நம்ம பாண்டி வந்து உள்ளே வந்தோடனே எல்லாருமே நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கிட்டு பார்த்தா லட்சுமி வராங்க. மாப்பிள்ளை உங்களுக்கு மீன் குழம்பு வைக்கணும், அதில் சின்ன வெங்காயம் போடவா பெரிய வெங்காயம் போடவா அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்களுக்குள்ளே பார்த்தா நம்ம ஆண்டாள் சொல்கிறாங்க, அம்மா அவருக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு தெரியாதா, சின்ன வெங்காயத்தை போட்டு குழம்பு வைமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம பாண்டிய வந்து நிற்காங்க. அண்ணே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவர் யார் அப்படிங்கிற மாதிரி தெரியாத மாதிரி லட்சுமி கேட்குறாங்க. அத்தா இவன் தான் என் தம்பி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, வாங்க சின்ன மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆ நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னடா அப்பாலாம் எப்படி இருக்காரு அப்படின்னு தெரியாத மாதிரி கேட்காங்க. அப்பாலாம் நல்லா இருக்காங்கண்ணே, நீ எப்படி இங்கே இருக்க அப்படிங்கிற மாதிரி பாண்டி எங்கே இருக்காரு. நான் நல்லா இருக்கேன்டா, பார்த்தா தெரிலையா, என்னை உள்ளங்கையில் வச்சு தாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம இவர் இருக்கார்ல பாண்டியன் வந்து, அண்ணி உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் வாரீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்கிட்டயா, என்கிட்ட என்ன தனியாக பேச போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை நீ ஒரு நிமிஷம் வாங்களேன் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போய் பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. என்ன பாண்டியா சொல்லு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அண்ணி எங்கள் அண்ணனை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க, அவன் ரொம்ப நல்லவன், அது யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும் தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி என்ன தெரியும் உனக்கு சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஆண்டாள் கேட்குறாங்க. இல்லை நீ அவன் வந்து ரொம்ப நல்லவன், அவன் என்ன செஞ்சாலுமே அவனோட நல்லது வந்து வெளியில் வராது, கெட்டது மட்டும்தான் நல்ல வெளியில் வரும். எங்கள் அப்பா வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் எங்கள் அப்பா வந்து அவனை வந்து ஒரு ஆளாகவே மதிக்க மாட்டார், அவன் வந்து நல்ல வேலைக்கு போகல அது போல் இது போலன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அவனை திட்டிக்கிட்டே இருப்பார். அது மட்டும் இல்லாமல் இப்போ வேறு எலெக்ஷனில் நிற்கிறான்னு சொல்கிறாங்க, அவன் ஜெயிச்சா கண்டிப்பாக எங்கள் அப்பா வந்து பேசுவார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஒரு தடவை வந்து எங்கள் தோட்டத்தில் வேலை செய்கிற அக்காவுக்கு வந்து காலில் பாம்பு கடிச்சிருச்சு. அந்த டயத்தில் வேகமாக போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அந்த அக்கா வந்து காப்பாற்றிட்டாங்க. ஆனால் வேகமாக போகிறப்ப வந்து அண்ணன் காரை வந்து ஒரு இடத்துல இடிச்சிட்டான். அதனால் வந்து அப்பா வந்து அந்த உயிரை காப்பாற்றினதுக்காக பாராட்டலை, அந்த காரை இடிச்சிட்டானேன்னு சொல்லிட்டு தான் வஞ்சார். அதனால் வந்து அண்ணனுக்கும் அப்பாவுக்கும் அப்போலேருந்தே ஆகாது, ஆனால் அண்ணனுக்கு வந்து அப்பாவை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஓ அப்படியா விஷயம், சரி ஒன்றும் ஃபீல் பண்ணாத, கூடி சீக்கிரம் வந்து உங்கள் அப்பாவும் உங்கள் அண்ணனை வந்து புரிஞ்சுக்கிடுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் சொல்கிறாங்க. சரி அண்ணி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எப்படியோ எங்கள் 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 அத்தை பொண்ணு கவிதாவை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட எங்கள் அண்ணன் இவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டான், இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கான், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பிடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம ஆண்டாள் வந்து அழகர் கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏன்டா உங்கள் அப்பாவனா உனக்கு ரொம்ப பிடிக்குமோ, உங்கள் அப்பா உன்னை சரியாக பேச மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, யார் என் தம்பி சொன்னானா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், யாருக்கு தான் அவங்க அப்பா பிடிக்காமல் இருக்கும், எல்லா பசங்களுக்குமே அவங்க அப்பா பிடிக்கும், அவங்க அப்பா தான் ஃபஸ்ட்டு ஹீரோ, எனக்கும் அந்த ஆளை ரொம்ப பிடிக்கும், ஆனால் என்ன அவர் நான் பண்ணதை நல்லதை வந்து பார்க்க மாட்டார், கெட்டதையே தான் பார்த்து பேசுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அவர் என்னை வேறு படிக்க சொன்னார், என் மண்டையில் படிப்பு ஏறல, நான் ஒரு இஷ்டத்துக்கு படித்தேன், நல்ல வேலைக்கு போக சொன்னார், நான் ஒரு வேலைக்கு போனேன், எங்கள் அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ண சொன்னார், நான் வாத்தியா உன்னை தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், இதனாலே எங்கள் அப்பாவுக்கு வந்து அவரை பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி அதெல்லாம் நீ பற்றி யோசிக்காத, படு தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் உங்கள் அப்பா வந்து பேசுவாரா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் சொல்கிறாங்க. பேசுனா நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு படுத்துடுறாங்க. மறுநாள் வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல ஆதி கூட வந்து பாப்பா தமிழ் பாப்பா வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து தர்மலிங்கம் வந்து வராரு. என்னப்பா ஆதி உங்கள் பொண்டாட்டி பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவ கூட சேர்வியா மாட்டியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை சார் நான் சேர்ற மாதிரி இல்லை, அவள் வந்து நான் ஒன்று பிளான் போட்டால் அவ ஒரு பிளான் போடுறா, எனக்கு என்னமோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வாழ்க்கை எதை பற்றி போகுது எதை நோக்கி போகுதுன்னே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி விடுப்பா, இன்னும் அந்த கழுதையை நினச்சிக்கிட்டே இருக்காத, நமக்கு என்ன பொண்ணா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு உள்ளே போகிறாரு. உள்ளே போயிட்டு அந்த இடத்துல வந்து இவங்களை கூப்பிட்றாங்க, பாரதி கூப்பிட்றாங்க. பாரதி இங்கே வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே அவங்க வராங்க. வந்தவொடனே என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பாரதி நான் உனக்கு அப்பா மாதிரி தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாப்பா இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் உனக்காக வந்து ஒரு பையனை பார்த்துருக்கேன், இந்த அப்பாவாக இருந்தால் உனக்காக தான் செய்வார், சரியா, நீ தனியாக இருந்துருவ, ஆனால் தமிழ் வந்து தனியாக இருக்க மாட்டா, எந்த ஒரு காலத்துலேயும் பிள்ளைங்களுக்கும் பொண்டாட்டிக்கும் ஆதரவாக நிற்கிறது புருஷன் தான் நிற்பான், அதனால் வந்து உனக்கு ஒரு பையனை பார்த்துருக்கேன், எனக்கு தெரிஞ்ச வீட்டில் இதெல்லாம் சொன்னேன், அவங்க வீட்டிலேயும் ஒரு பையன் இருக்கான் வர்றேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் வந்து நாளைக்கு அந்த பையன் வந்துடுவான், அதனால் வந்து நீ ரெடியாக இருமா, நாளைக்கு உனக்கு பேசி முடிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து பார்த்தா நம்ம பாரதி என்னென்னமோ சொல்லி சமாளித்து பார்க்காங்க. அவர் விடுறதா இல்லை, இல்லைம்மா பாரதி நான் சொல்கிறதான், நீ சொல்கிறத மட்டும் கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கடுத்து தமிழ் வந்து சொல்கிறாங்க, அம்மா அப்பா தான் பாரதி, அப்பா தான் ஆதின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேணாம், நீ போடி அப்படின்னு சொல்லி கோவத்தில் வந்து விரட்டி விட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம இவருக்கு வந்து பயங்கரமான சந்தோஷம். யாருக்கு? நம்ம அழகருக்கு. இவ்வளோ நாள் நம்ம யோசித்தோம் அந்த சொட்ட மண்டை எனக்கு இந்த ஐடியா கிடச்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஏய் உங்கள் அப்பா சொட்ட மண்டை அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ஆண்டாளுக்கு வந்து கோவம் வந்துடுது. எங்கள் அப்பா வேறு திட்டுற அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அடிக்க போகிறாங்க. அங்கனக்குள்ளே பார்த்தா கட்டில் காலில் போய் டம்முன்னு கைப்பட்டுருது. கைப்பட்டோடனே அம்மா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. சும்மாதாம்மா தெரியாமல் வந்து இந்த கட்டில் வந்து கையை வச்சு அடிச்சிட்டேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வலிக்குது, ஏய் ஒழுங்கா உரி விட்றா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அழகர்கிட்ட சொல்கிறாங்க. ஓ அப்படியா விஷயம், சரி எண்ணெயெல்லாம் எடுத்துகிட்டு வா உரி விட்றேன்னு சொல்லிட்டு நம்ம அழகர் இருக்காங்களே, அழகர் வந்து ஆண்டாளோட கையை பிடிச்சி அப்படியே உரி விடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பேக்ரவுண்டில் ஒரு லவ் சாங்கெல்லாம் போடுறாங்க. ரெண்டு பேரும் வந்து கண்ணும் கண்ணும் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உரியை முடிச்சுட்டு சொடக்கெல்லாம் போட்டுட்டு அப்படியே இப்போ செக் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தா கையை நீட்டி நம்ம அழகரே அடிச்சிடுறாங்க. என்ன அடிச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதான் நீ தான் செக் பண்ண சொன்னல, கரெக்டாக அடிக்க முடியாதான்னு செக் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஆண்டாள் சொல்கிறாங்க. ஏய் எனக்கு தெரியும்டி, என் கையை வந்து உன் மேலே படணும்னு சொல்லி தானே உரி விட சொன்னேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அழகர் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு ரொம்ப ஆசை தான், ஒழுங்கா படுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆண்டாள் வந்து அப்படியே நம்ம அழகர் நினச்சி வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.